தேவராட்டம் ஜாதி படம் கிடையாது. அந்த இதுக்கு அந்த அரசியலுக்கு வந்துடுறேன். ஜாதி படம் கிடையாது. ஸோ என் கேரக்டரு வந்து அருவா கலாச்சாரங்கிறது இல்லை, சண்டைங்கிறது படத்துக்கு தேவைப்படுது. அதனால நான் வந்து சண்டை வச்சுருக்கேன். ட்ரெய்லர் ஒரு பரபரப்பாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த சண்டை காட்சிகள் கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தியிருக்கேன். அதை வேணால் வர்ற படங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயங்கள் இங்கே சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டைட்டில், ரெண்டாவது போஸ்டர், மூணாவது ட்ரெய்லர், அதுக்கப்புறம் சாங்கு. இந்த நாலும் சரியாக இருந்தால் தான் ஒரு படம் போய் பிஸ்னஸுக்கு நிற்கிது, அதுக்கப்புறம் தேட்டருக்கு போகுது. இன்றைக்கி வந்து பணம் போடுறவங்க ஊர்லேருந்து நடிக்கிறதுக்கு நிறைய பேர் வராங்க, டைரக்ஷன் பண்ணுறதுக்கு டெய்லி நூறு பேர் ஏறுறாங்க, பஸ் வேறு நிறையா விட்டாங்க. ஆனால் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு யாருமே வர்றதில்லை பைய தூக்கிக்கிட்டு. பணங்கிறது சினிமாவில் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நினைக்கிறத வந்து விஷுவல் கொண்டு வரணும்னா அதுக்கு பணம் தேவை. பணம் பண்ணுறதுக்கு கதை யார்கிட்ட கேட்டால் கிடச்சிரும், ரெண்டு புத்தகத்தை படித்தா கிடச்சிரும். ஆனால் ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது தான் பெரிய கஷ்டம். இல்லை ப்ரொடியூசர் ஈஸியாக கிடைக்கணும்னா ஒரு மிகப்பெரிய ஹீரோ கிடைக்கணும், பிஸ்னஸ் ஹீரோ கிடைக்கணும். ஸோ இப்படி ஒரு சூழலில் சூழலான உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்தந்த அன்றைக்கி தான் என்றைக்குமே சினிமா அப்படி தான் இருக்குது. அதனால தான் சில சண்டை காட்சிகள், சில விஷயங்கள் கமர்ஷியலாக சில விஷயங்கள் வைக்கிறோம். அதனால் அதையும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நான் எதையுமே வந்து தட்டி கழிக்கலை, நான் அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் சொல்கிற அறிவுரைகளை நான் எடுத்துக்கிறேன். மறுபடியும் இது ஜாதி படம் கிடையாது, இது ஒரு எமோஷ்னலான முழுக்க முழுக்க குடும்ப பாங்கான படம். கூட்டு குடும்பம். ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு உயிர் போயிடுச்சுன்னா பொண்டு, அதாவது அப்பன் போயிட்டானா ஆத்தா காப்பாற்றுவா, ரெண்டு பேரும் போயிட்டாங்கன்னா அக்கான்னு ஒருத்தன் தான் காப்பாற்றுவா, இல்லைன்னா அண்ணன்னு ஒருத்தன் தான் காப்பாற்றுவான், இல்லைன்னா தம்பின்னு ஒருத்தன் காப்பாற்றுவான். யாரோ ஒருத்தங்களை நம்ம ஒரு உறவை சுற்றி நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம், நம்மளை வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை தான் நான் சினிமாவில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதை தான் சினிமாவில் நான் பதிவு பண்ணணும்னு உறுதியாக இருக்கேன். டவுனில் படம் எடுத்தாலும், சிட்டியில் மெட்ராஸில் படம் எடுத்தாலும் என் உறவுகள் வந்து தொடர தான் செய்யும். அதுலேயும் உறவுகள் வச்சு தான் படம் பண்ணுவேன். அதனால் நான் அடுத்த படம் வந்து சிட்டியில் பண்ணுறதுக்கு தான், இந்த விமர்சனங்கள்லேருந்து வெளியே வர்றதுக்கு தான் கர்நாடகத்துலேருந்து ஒரு படத்தை வாங்கி வச்சுருக்கிறேன், சொந்த துட்டை போட்டு. அதுக்கு இப்போ பார்த்தாலும் எல்லாம் நேட்டிவிட்டி தான் பண்ணுங்கள், அதை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து இது மறுபடியும் மறுபடியும் என்னென்னா, என்ன முத்தையா அப்படின்னாலே ஜாதிங்கிறாங்க. அது இல்லை, முத்தையானா உறவுங்கிற ஒரு விஷயம் வரணுங்கிறக்காண்டி தான் நான் ஒவ்வொரு படத்துலையும் உறவு முறையை மையப்படுத்தி அது வைக்கிறேன். அது வந்து வேறு ஏதோ ஒரு சூழலில் வந்து பின்புலம் அது வந்து அமைஞ்சிருது. நான் என்னென்னா, இதில் ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நான் வந்து யாராச்சும் என்ன ரெண்டு பேர் என்னை வந்து கொடி வீரரில் சொன்னாங்க, நீங்கள் வந்து சிலையை வச்சு நீங்கள் வந்து கேவலப்படுத்திருக்கீங்க அப்படின்னு. அதாவது இன்றைக்கி எனக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்கிற ஒரு இதுலேருந்தே எனக்கு எதிர்ப்பு வந்துச்சு. அது என்னடானா நான் சொன்னேன் உடனே, ஏங்க என்னங்க நீங்கள், நான் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கிறேன். இங்கே யாரும் பிரியாணிக்கு ஒரு பக்கம் கூடுச்சுன்னா பெருமைக்கு ஒருத்தன் கூடுறான். தமிழ்நாடு தமிழ்நாடு நடக்கிறது என்னது, பெருமைக்கு ஒருத்தன் கூ கூட்டத்தை கூடினானா அப்புறம் வந்து வறுமையை காட்டி ஒருத்தன் ஒரு கூட்டத்தை கூட்டுறான். இப்போ பெருமைக்கும் வறுமைக்கும் தான் நம்ம தமிழ்நாட்டில் வச்சுருக்காங்க. இது அந்த காலத்துலேருந்து வெள்ளைக்காரன் கையாண்ட விஷயம். ஸோ அதை படிச்சு நான் அதை தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னேன். இந்த எதிர்ப்பை கூட நான் ஏதாச்சும் சமாளிச்சுக்கிடுவேன். ஆனால் நான் ஏதாச்சும் எஸ் சப்போஸ் எல்லாரும் சொல்கிறாங்க நம்ம பின்புலத்தை மாற்றுவோம் அப்படின்னு வேறு ஏதாச்சும் ஒரு பின்புலத்தில் போய் நான் ஒரு கதை எடுக்க போய் அவங்க வந்து எங்கே யாருங்க இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அங்கே தான் பிரச்சனையே அதிகமாக இருக்குது.
நான் இதுக்கு தான் அந்த பின்பலத்துக்கு வேறு எந்த பின்பலத்துக்கும் போக மாட்டேங்க. இல்லைன்னா தமிழர்னாலே எல்லாம் ஒன்று, எல்லாமே வீரமானவங்க தான், எல்லா பேருமே பண்பாடானவங்க தான், எல்லா பேருமே கலாச்சாரமானவங்க தான். ஏதாவது குப்பத்தில் என்ன ஸ்லாங் வேணால் மாறும், மெட்ராஸ் பாசம் மாறும் வரும். முறத்தை வந்து நம்ம ஊரில் சொலவும்பாங்க மதுரை பக்கம், இங்கே முறம்பாங்க. இப்படி ஒவ்வொரு வாசகம் வேணால் மாறும், ஒவ்வொரு வார்த்தைகள் வேணால் மாறும் ஒழிய, பட்டு பாசம், சென்டிமெண்ட்டு, உறவுகள் எல்லாமே எண்ணூர்லேயும் ஒன்று தான், குன்னூர்லேயும் ஒன்று தான், எங்கள் ஊர் குன்னூர்லேயும் ஒன்று தான். அதனால் ஸோ நான் உறவுகளை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். அதனால் தயவுசெய்து என்னை வந்து இந்த அடப்புக்குள்ளே நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுக்குள்ளே என்னை நீங்கள் கொண்டு போகாதீங்க. நான் விரும்பலை, தயவுசெய்து அந்த கலருக்குள்ளே நான் போக விரும்பலை. அதனால் என்னை நீங்கள் சப்போர்ட் பண்ணி இந்த படம் உறவை பற்றி தான் பேசுது. இந்த டைட்டில் உங்களுக்கு ஒரு இது ஏன் இதை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட நான் டைட்டில் காரணமாக தான் வச்சுருக்கேன். தேவராட்டம் அப்படிங்கிறது ஒரு வெற்றிக்கான ஆட்டம். இது வந்து வெற்றின்னு ஒரு கதாபாத்திரத்துடைய ஆட்டம், வெற்றிக்கான ஆட்டம். வெற்றி ஆட்டம்னு வச்சா அது எந்த அளவுக்கு கேட்சிங்காக இருக்கும், இல்லை எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும்னு எனக்கு தெரியலை. அதனால தான் அதை வந்து வெற்றிக்கான ஆட்டங்கிறது தேவராட்டம். அதனால் நம்மளுடைய வார்த்தை தேவராட்டத்தை வைக்கலான்னு வச்சுருக்கிறேன். இதில் எந்த வந்து சமூக பிரச்சனை அது எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க குடும்பம் சார்ந்து நாட்டில் நடக்கிற சில பிரச்சனைகள் சார்ந்த கதை.
Sakthi film factory release. So இன்றைக்கி தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்ருக்காரு சக்தி அண்ணன். ஸோ அவர் வெற்றி பட வரிசையில் இதுவும் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் முத்தையா அண்ணன் வந்து அழுத்தி அழுத்தி சொன்னார், ஜாதி படம் எடுக்கல எடுக்கலன்னு பொய் சொல்கிறாரு. அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ தடவை பொய் சொல்லுவீங்க, ஒரு தடவை சொல்லிட்டு விடணும். மெயின் விஷயம் என்னன்னா, இந்த பருத்திவீரன் சீன் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த சின்ன கார்த்திக் கேரக்டர் வந்து பருத்திவீரன் கேரக்டர் வந்து அந்த பிள்ளைக்கு முத்தம் கொடுத்துரும் முத்தழகுக்கு. அப்போ கூப்பிட்டு கே கே விசாரிக்கிறதுக்கு பெரிய மனுஷங்கள்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து என்ன முத்தம் கொடுத்தியாண்ணா, அவன் கொடுக்கலன்னு சப்போர்ட் பண்ணுவாங்க, தடுப்பாங்க. அப்போ ஆமா கொடுத்த என்னங்கிற மாதிரி நீங்கள் இன்னொரு ரெண்டு தடவை உத்து பார்த்தீங்கன்னா ஆமா அதுதான் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பாரு. அதனால அவரோட வாழ்வியல் அது. இப்போ நான் வந்து அட்டகத்தி பண்ணப்ப எல்லாரும் வந்து இந்த மாதிரி படம் அந்த மாதிரி அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவரு ரஞ்சித் உடைய வாழ்வியல், அவர் வாழ்ந்த இடம், அவருடைய நெய்பர்ஸு, அவருடைய அப்பா அம்மா, அவங்க என்ன வாழ்க்கை முறை வந்து அவங்க அனுபவிச்சு ரஞ்சித் வளர்ந்து வந்தாரோ அவரோட வில்லேஜ் அப்படி தான் இருக்கும், அவருடைய வாழ்வு அப்படி தான் இருக்கும், அவங்க அப்பா அம்மா உறவுகள் அப்படி தான் இருக்கும், நட்பு அப்படி தான் இருக்கும். அதை வந்து ரஞ்சித் காட்டினாரு. இவர் வளர்ந்த முத்தையாண்ணன் வளர்ந்த வாழ்வியல் என்ன, அவருக்கு வந்து இங்கே பதினஞ்சு இருபது வருஷமா அவர் மெட்ராஸில் இருந்தால் கூட முதல் தடவை ஒரு படம் ஹிட்டு கொடுத்த ஒரு டைரக்டர் சிட்டிலேயே வில்லேஜில் வளர்ந்து வந்தவங்க ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸிங் மாறிடும், அவங்களுடைய ஸ்டைல் மாறிடும். ஆனால் முதல் தடவை அண்ணனை குட்டிப்புலி பெரிய ஹிட்டு, சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய ஹிட்டு படம். அதுக்கப்புறம் சந்திக்கிறேன் ஒரு கிராமத்தில் நம்ம தோட்டத்தில் கூட அங்கே பக்கத்து தோட்டத்து ஆளை சந்திச்சோம்னா எப்படி இருக்குமோ அதே பாடி லாங்குவேஜ், அதே ஸ்டைலு அப்படியே இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அவர் மாறவே இல்லை. அதுதான் அவருடைய பலமும். இவர் திரும்ப திரும்ப பொய் சொல்கிறப்ப எங்கள் ஆட்களுக்கு அங்கே ரொம்ப கோபம் வரும், ஏன்னா திரும்ப திரும்ப வந்து பொய் சொல்கிறாரு, அதனால் அது ஃபுல்லாக எடுத்துக்க வேண்டாம். அவர் சொன்ன மற்ற எல்லா விஷயமும் இருக்குது. ஒரு அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி உறவுகளாகட்டும், அப்பா பொண்ணு உறவுகளாகட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லக்கூடிய டைரக்டர்ஸு ஹரி சாரு. ஹரி சாருக்கு அப்புறம் அண்ணன் தான் இன்றைக்கி வந்து அந்த ப்ராப்பர் நேட்டிவிட்டியோட ஒரு கிராமத்துக்குள்ள வந்து நம்ம கண்ணு முன்னாடி படைக்கிறதுக்கான ஒரு டைரக்டர்னால் அண்ணன் மட்டும்தான் இருக்கார். அவர் திரும்ப திரும்ப இதயம் முரளி சார் மாதிரி காலேஜுக்கு போகிறதுக்கே ட்ரை பண்ணிகிட்டு இருப்பார். ஒவ்வொரு தடவை வந்து ஐடியா சொல்கிறப்பவும் இழுத்து இல்லைன்னே நம்ம ஜல்லிக்கட்டுக்கே கிளம்புவோன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறது. அதனால் அவர் ஜல்லிக்கட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அவருக்கு அழகு. அதனால் கண்டினியூவாக அந்த இடம் வந்து இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அவருக்கு தான் இருக்குது. அது கண்டிப்பாக அது பண்ணிகிட்டு இருப்பார், ஜெயிப்பாருங்கிறது என்னோட நம்பிக்கை. நன்றி.